வாசலில் சுப நிகழ்ச்சிகளுக்கு வாழைமரம் கட்டுவது வாழையடி வாழைக்கு மட்டுமில்லை, தீய எண்ணங்களை தவிடு பொடியாக்கவும் தான். சுப நிகழ்ச்சிகள் என்றாலே தமிழ் பாரம்பரியத்தில் வாழைமரம் கட்டுவது ஒரு தவிர்க்க முடியாத நடைமுறையாகவே இருந்து வருகிறது. திருமணம், கிரகப்பிரவேசம், விசேஷ பூஜைகள், சங்காபிஷேகம், சதா பூஜை போன்ற அனைத்து நல்ல நிகழ்ச்சிகளிலும் வீட்டின் வாசலில் வாழைமரம் கட்டுவது ஒரு மரபு. இது வெறும் அழகிற்காக மட்டுமல்ல, அதற்கு பின்னால் பல பாரம்பரிய ஆன்மீக மற்றும் அறிவியல் ரகசியங்கள் உள்ளன. வாழைமரம் செழிப்பையும் வளத்தையும் குறிக்கிறது. இது வேகமாக வளரக்கூடிய மரமாக இருப்பதால் குடும்பத்தின் வளர்ச்சிக்கும் செல்வ பெருக்கத்திற்கும் காரணமாகும் என நம்பப்படுகிறது. திருமண வீட்டில் வாழை மரம் வைப்பது மணமக்கள் சந்ததியுடன் செழித்து வாழ வேண்டும் என்பதற்காக புனித குறியீடாக கருதப்படுகிறது. கிரகப்பிரவேச விழாவில் வாழை மரம் வீட்டின் வளம் நிலைத்திருக்க வேண்டும் என்ற நல் எண்ணத்தின் அடையாளமாக வைக்கப்படுகிறது. பெரிய பூஜைகள் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் இது நல்ல ஆற்றலை வழங்கும் என்று நம்பப்படுகிறது. திருஷ்டியை நீக்கி தீய சக்திகளை அகற்றும் சக்தி. தமிழர்கள் வீட்டு வாசலில் வாழை மரம் கட்டுவதன் மூலம் தீய சக்திகள், திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டில் புகாமல் தடுக்கலாம் என நம்புகின்றனர். வாழை மரத்தின் பசுமையான இலைகள் நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி வீட்டின் அமைதியையும் ஆன்மீகத்தையும் நிலைநிறுத்தும். இதன் மனம் மற்றும் காற்றோட்டம் சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருக்க உதவுகிறது. பாரம்பரிய நம்பிக்கையில் வாழை மரத்தை கடந்து வீட்டுக்குள் நுழையும் போது அதில் இருக்கும் பாசிட்டிவ் எரிசக்தி உடலில் சேர்வதாக நம்பப்படுகிறது. வாழை மரம் இயற்கையான குளிரூட்டியாக செயல்படுகிறது. அதிக ஆக்சிஜன் வெளியிடுவதால் வீட்டில் தூய்மையான காற்றை வழங்கும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் மண் ஈரப்பதத்தை நிலைநிறுத்துவதற்கும் இது சிறந்த மரமாக உள்ளது. வீட்டில் இருக்கும் மனிதர்களுக்கு ஆரோக்கியம் வழங்க வாழை மரம் பெரிதும் உதவுகிறது. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியிலும் பசுமை நிறைந்துள்ளதை ஒரு நல்ல அறிகுறியாக தமிழர்கள் கருதுகின்றனர். அதனால்தான் வாசலில் வாழைமரம் வைப்பது நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அனைவருக்கும் புத்துணர்ச்சியும் சந்தோஷத்தையும் அளிக்கிறது. பசுமை என்பது செழிப்பின் அடையாளம் என்பதால் இது நல்ல எதிர்காலத்தையும் குறிக்கிறது. வாழை மரம் ஒரே தண்டில் பல கிளைகளை விரித்து வளர்கிறது. இது குடும்ப ஒற்றுமையை குறிக்கும். திருமண வீடுகளில் வாழை மரம் கட்டுவதன் மூலம் மணமக்கள் உறவு உறுதியாகவும் குடும்பம் நிலையானதாகவும் இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் வெளிப்படுகிறது. குடும்ப உறவுகளை ஒரு சேர வைத்திருக்க உதவுகிறது என்ற நம்பிக்கையால் வாழை மரம் சுப நிகழ்ச்சிகளுக்கு இன்றும் முக்கியத்துவம் பெறுகிறது. வாழை மரம் என்பது வெறும் மரமல்ல, அது வாழ்வின் செழிப்பிற்கும் வீட்டின் வளத்திற்கும் ஒரு குறியீடாக கருதப்படுகிறது. அதனால் தமிழர்கள் இன்னும் எந்த சுப நிகழ்ச்சிக்கும் வீட்டின் வாசலில் வாழை மரம் கட்டும் பழக்கத்தை தொடர்ந்து பின்பற்றுகின்றனர். இது பாரம்பரிய நம்பிக்கையோடு அறிவியல் நன்மைகளையும் ஒரு சேர கொண்டிருக்கிறது.